ஏரிகுத்தி ஸ்ட்ரீட்டுங்க. ஏரிகுத்தி ஸ்ட்ரீட்டு வந்து அடிமந்தை. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ இதுதாங்க அடிமந்தை. காளைகள்லாம் வந்து ஃபுல்லாக நிற்கிதுங்க அங்கே. கொஞ்சம். ஸோ காளைகள் வந்து KS Venkat, KS Venkat, Venkat. Okay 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 okay. ஃபுல்லாக அடிமந்தைங்க. அடிமந்தெல்லாம் ஃபுல்லாக நிற்கிது மாடுங்க. Hi hi hi. YouTube சேனல்லா
ஆர்மி மிலிட்ரி சொல்றா.
ஹாய் சொல்லுங்க ப்ரோ.
ஆம்பூர் அர்னால்டு ராணி.
Ambur Arnold Rani. Okay okay.
இது ஜோலார்பேட்டை குட்டிதையா.
இது ஜோலார்பேட்டை குட்டிதயா. இது ஜோலார்பேட்டை குட்டிதயாங்க. ஆம்பூர் அர்னால்ட் ராணி.
அப்படியே காட்டு, நம்ம திருப்பி காட்டணும் அப்படியே.
ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்க. Okay thank you thank
தயா மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுங்க.
you.
தயா மட்டும் வரும்போது கொஞ்சம் வீடியோ எடுங்க.
நான் போகிறேன் ப்ரோ, இப்படியே போயிட்டு. ஸோ அடிமந்தை வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்குதுங்க, போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஹாய். எந்த மாடு ப்ரோ எடுத்துன்னு வந்துருக்கீங்க? எந்த மாடு எடுத்துன்னு வந்துருக்கீங்க? பேர்? பேர் தெரியல. வீடியோ மட்டும் எடுத்து பேர் தெரியல இருக்கிறாரு. என்ன பேர் ப்ரோ?
சாண்பாக பைபாஸ் ராணி.
ஷான்பா bypass Rani. Okay okay okay.
என்ன
Hi சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன். ஆ
அப்படியே முன்ன வாணா.
ஃபுல்லாக அடிமந்திங்க, ஃபுல்லாக நிற்கிது மாடுங்க.
கோபுரத்தை பாத்தியா?
அந்த பக்கம் பூங்குளம் காளை நிற்கிதுங்க. ப்ரோ பூங்குளம் லிங்கா.
கார் வெட்டியார்.
ஓகே ஓகே,
கார் வெட்டியார்.
தள்ளி விட்றாதீங்க. ஆ ராஜாவல்லி இதா? ஆ
இல்ல இல்ல வரல.
வேறண்ணா எங்கே நிற்கிது? எங்கே நிற்கிது? நீ அதை தான் கேட்குறேன். பூங்குளம் லிங்காங்க நிற்கிதுங்க, பின்னாடி நிற்கிது.
பூங்குளம் மாடுங்க ஃபுல்லாக நிற்கிதுங்க. லிங்கா நிற்கிது. இந்த பக்கம் இன்னொரு மாடு நிற்கிது. ஃபுல்லாக அடி மந்துங்க. ஆனால் ரொம்ப கஷ்டங்க. அட்டி போடுறதுனால தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்காவது மாடுங்க கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்கிது. ஃபஸ்ட்டில் விட்டாங்களா அந்த மாதிரிலாம் விட்டால் மாடுங்க வந்து ரொம்ப கஷ்டங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, அட்டி போடுறதுனால கொஞ்சம் எல்லாம் நீட்டாக நிற்கிறாங்க அப்படியே. ஆ bro, வந்துரு bro. Okay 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 thank you. Okay okay எடுத்துட்டு thank you thank you thank you. வழி இல்லாமல் எப்படியோ நுழைஞ்சி போகிறேங்க அந்த பக்கம் வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக. வழி வந்து கொஞ்சம் நெருங்கலாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்க்கவே செமையாக இருக்குது. காளைகள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 300 காளைக்கு மேலே தாங்க வந்திருக்கோம். ஃபுல்லாக நிற்குதுங்க மாடு இந்த பக்கம். புலியா?
ஆமா, புலி அதுதான்.
விருதம்பட்டு பல்சர் புலி, புலி காளையா அது? விருதம்பட்டு பல்சர் புலி.
திருப்புடா கொஞ்சம்.
ஜூமா சகலகலா வல்லவனா?
ஆ மோதப்பள்ளி, மோதகப்பள்ளி.
எந்த ஊர் ப்ரோ? கோலப்பள்ளியா? ரெக்கார்டில் கேட்கும் இப்போ எனக்கு கேட்குது.
ஆ ஆ.
KS Venkat,
KS Venkat.
KS Venkat. அப்பா ரொம்ப ஐக்கியமாக இருக்குங்க மாடு. கொஞ்சம் வழி விடுங்க. ஃபுல்லாக அடி வந்து இல்லை ரெக்கார்டு தான் ப்ரோ. இது ஒரு ஆயுசம் ப்ரோ.
ஒரு மாடை விடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. ஒரு மாட்டு பின்னாடி 4 பேர் 5 பேர் ஃபுல்லாக வந்து இருக்குது. ஓகே ஓகேண்ணா, thanks thanks.
குட்டால் பள்ளி
குட்ரால பள்ளி நாட்டார். ஓகே சரி, thank you thank you. சரிண்ணா.
Okay, bye bye.
எவ்வளோ கஷ்டப்பட்டு மாட்டுக்காக வெயிட் பண்ணி உட்காந்து ஒரு அடிமந்திலேருந்து மாட்டை வந்து கொண்டு போகிறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மணிக்கணக்கில் உட்காந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. லைன் ஃபுல்லாக போயிட்டே இருக்குங்க. எவ்வளோ தொலைவில் மாடுங்க வந்து நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக லைன் இங்கே நிற்கிதுங்க. ஃபுல்லாக அடிமந்தில் தாங்க எல்லாம். அடிமந்தலைங்க, அடிமந்தலை மாட்டை எடுத்துகிட்டு வந்தால் வழியே இல்லைங்க. அந்த பக்கம் எல்லாம் இந்த பொதுக்குள்ளே பூந்து எப்படி எப்படியோ வந்தாங்க.
சின்டெக்ஸா? அப்போ நம்மளுக்கு பஞ்சாயத்து தான் இந்த ஊர்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்கெங்கேயோ ஏறி எங்கெங்கேயோ போயிட்டுருக்குங்க. ஆனால் வலிக்கிற மாதிரி தெரியலைங்க. KS Venkat, KS Venkat 47 bro, 47. Okay okay, thank you thank you bro. இங்கே பாருங்க, இதிலெல்லாம் ஏறி போக வேண்டியதாக இருக்குதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு.
47 சர்ப்ரைஸ் ஆகி போச்சு இப்போ. வீட்டுக்காரர் வந்தாருன்னா
47,000 ப்ரோ.
அதான் இப்போ வீட்டுக்காரர் வந்தாருன்னா.
ஐயோ ஐயோ, மிதம் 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 அண்ணா கொஞ்சம் போனா.
ஏய், அந்த லொகேஷன் கால் பண்ணாத. எந்த ஊருண்ணா?
ஒரு வழியாக தெருவுக்குள்ளெல்லாம் பூந்து வந்தாச்சுங்க. நண்பரெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா இது மேலே செவுரு மாதிரிலாம் ஏறி எல்லாம் வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டு அடி முதல்ல கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அந்த பக்கம் தெருவுக்கா போவோம். பசங்க எந்த ஊர்ற தம்பி நீங்கள்?
நாங்க வந்து மேல்பட்டினா.
மேல்பட்டியா? மேல்பட்டிலேருந்து மாடு பக்கத்துக்கு வந்துருக்கீங்க. Okay okay. Eruthukattu எப்படா இருக்குது தம்பி?
ரொம்ப நல்லா தான் இருக்கு.
மாடு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? சரி சார் சார் சார்.
தங்கராணி எங்க மாட்டு பேர். சீனியர் தங்கராணி. சீனியர் தங்கராணி ரோமன் ரை.